தொடர்மழை காரணமாக சென்னை அடுத்த திருநின்றவூரில் தேங்கி நிற்கும் வெள்ள நீரை அகற்றக் கோரி தவ்ஹீத் ஜமாத் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கிருத்திகாவிடம் கேட்கலாம். கிருத்திகா, வணக்கம். தவ்ஹீத் ஜமாத் சார்பில் நடைபெற்று வரும் அந்த போராட்டம் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் கோபால். அதாவது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் கட்சியின் சார்பாக இங்கே போராட்டம் நடைபெற்று வருது. குறிப்பாக திருநின்றவூரை பொறுத்த வரைக்கும் மழை வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதியிலேயே நின்றுட்டாலும் கூட கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு பிறகு இங்கே வந்து தண்ணீரினுடைய அளவு என்பது மூன்று அடியிலேருந்து எட்டு அடி வரைக்கும் இருக்கு. இந்த மக்கள் இங்கே போராட்டம் செய்யறதுக்கான முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு குறிப்பிடணும்னா, திருநின்றவூரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து இந்த தண்ணி உள்ளே வந்ததுனால வந்து அவங்களுடைய வீட்டையும் உடைமைகளையும் விட்டு வெளியேறி இருக்காங்க. இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் திருநின்றவூர் ஏரிக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கு. அந்த ஏரியிலிருந்து வெளிவந்த உபரி நீரின் காரணமாக தான் வந்து இந்த தண்ணி இந்த இந்த பகுதி முழு முழுவதுமே வந்து சூழ்ந்திருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு நான்காயிரம் பேருக்கும் மேலே மக்கள் வந்து வசிச்சுட்டு வந்தாங்க. அந்த மக்களில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து முன்னாடியே வெளியேறிட்டதாகவும் இங்கே இருக்க முக்கால்வாசி வீடுகள் வந்து காலியாக இருக்கிறதா இந்த பகுதி மக்கள் வந்து குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே திருடு போகிற பயம் இருக்குது அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு ஒருத்தராவது காவலுக்கு இருக்கணும்னு சொல்லி நாங்களாம் இருந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு இங்கே இருக்கிற பொதுமக்கள் வந்து சொல்கிறாங்க. இல்லை, இவங்க குறிப்பிடுற இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தண்ணீர் வந்து அப்பொழுது பெய் பெய்து வெளியே வரும்போது வந்து உபரி நீராக வெளியே வந்தது. ஓரளவுக்கு வந்து தண்ணீர் சுத்தமாக இருந்தது. ஆனால் இப்போ பத்து நாட்களாக இந்த தண்ணீர் வந்து இப்படியே தேங்கி இருக்கிற இந்த சூழ்நிலையில இங்கே தங்கி இருக்கிற அந்த ஒரு சில பேருக்கும் கூட நோய் தொற்றுன்றது ரொம்ப வேகமாக வர்றது குறிப்பிடுறாங்க. இந்த நிலையில தான் வந்து இங்கே தவ்ஹீத் ஜமாத் கட்சி இன்று போராட்டம் நடத்தி வராங்க. குறிப்பாக இந்த தண்ணீர்ல இறங்கி இந்த தண்ணீரினுடைய தீவிரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விளக்குற வகையில வந்து இங்கே இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இங்கே பொதுமக்களுடைய கோரிக்கை மற்றும் இந்த போராட்டத்தினுடைய ஒரே கோரிக்கை என்பது அரசு சீக்கிரமாக இந்த பகுதியை வந்து கவனத்தில் கொண்டு வந்து இந்த தண்ணீரை வெளியேற்றுறதுக்கான முயற்சியில ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குறித்து அங்குள்ள மக்கள் என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டு இருக்கிறது, ஏன் இத்தனை நாட்களாக அந்த தண்ணீர் வெளியேற்றப்படாமல் மாவட்ட நிர்வாகம் இந்த மாதிரியான ஒரு இடையூறுகளை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பற்றி அங்குள்ள மக்கள் ஏதேனும் கருத்துக்கள் பதிவு செய்ய இருக்கிறாங்களா?
மக்களை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இந்த போராட்டம் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்குது. இங்கே வந்து பலரும் வந்து இணைந்திருக்காங்க. அந்த பொதுமக்கள் என்பதையும் தாண்டி இந்த கட்சியினர்னு பலரும் வந்து இணைந்திருக்காங்க. இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்கிற குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா வந்து அரசினுடைய அதிகாரிகளோ அரசிலிருந்து அமைச்சர்கள் அந்த மாதிரி எந்த ஒரு அதிகாரியுமே வந்து இந்த பகுதியை வந்து பார்வையிடலை அப்படின்றத அவங்க குறிப்பிடுறாங்க. இந்த பத்து பன்னெண்டு நாட்களுக்கும் மேலே ஆகியும் கூட இந்த பகுதியில் அதிகாரிகள் வராத இந்த சூழ்நிலையில இந்த தண்ணீரை வெளியேற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இந்த பகுதியில் இருக்க மக்களால் சேர்ந்து இந்த அளவிற்கான தண்ணியை வெளியேற்ற முடியாத இந்த சூழ்நிலையில இந்த மக்கள் வந்து தொடர்ந்து இந்த தண்ணீரை அரசு தான் வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க பல குழந்தைகளும் பல குடும்பங்களும் வாழ்ந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இங்க நோய் தொற்று என்பதையும் தாண்டி பள்ளிகள் துவங்கி ஒரு வாரத்துக்கு மேல ஆச்சு. ஆனா இந்த எந்த குழந்தைகளுமே வந்து பள்ளிக்கு போல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பகுதி வாசி ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்ட பொழுது இங்க இருக்கிற பெண்களும் குழந்தைகளும் சாலையில தூங்குறதாகவும் வீட்டை பாதுகாக்கிறதுக்காக அந்தந்த வீட்டுல இருக்கிற ஆண்கள் மட்டுமே வந்து இரவுல வீட்டுல வந்து தூங்குறதாகவும் குறிப்பிட்டாரு.
இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த தவ்ஹீத் ஜமாத் சார்பில் அங்குள்ள மக்கள் ஏதேனும் கருத்து பதிவு செய்ய இருக்கிறாங்களா?
கண்டிப்பாக இங்க வந்து நிறைய மக்கள் வந்து காத்திருக்காங்க. இவங்க யாருக்கிட்டையாவது நம்ம கண்டிப்பா பேசலாம். ஐயா, அதாவது இங்க இவ்வளவு தண்ணீர் இருக்கு, இவ்வளவு தண்ணீர் இருக்க இந்த சூழ்நிலையில மக்கள் இங்க வாழறதுக்கான கஷ்டம் நிறைய இருக்கு. உங்களுடைய இந்த போராட்டத்தை வந்து நீங்க எப்படி கொண்டு போக போறீங்க? உங்க கோரிக்கை என்னன்னு சொல்லுங்க.
இல்லை, எங்கள் முதல்ல இந்த மக்களுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படணும். ஏன்னா அவங்க ஒரு இவ்வளோ நாற்பது நாள் ஆகியும் இந்த ஏரியா இன்னும் உள்ளே வர வர முடியாமல் ஒரு நிலையில் இருக்காங்க. இந்த மக்களை நாங்கள் இறங்கி போய் செஞ்சுன்னு இருக்கோம். எங்களுடைய மாவட்டமும் எங்களுடைய மாநில என்ன அறிவுறுத்தின பிரகாரம் அடுத்த கட்ட போராட்டம் இதுக்கு தமிழக அரசு செவி சாய்க்கலைன்னா, இந்த மக்களுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தலைன்னா எங்களோட அடுத்த கட்ட போராட்டம் எங்களை மாநில மாவட்ட நிர்வாகத்துடைய ஆலோசனை பிரகாரம் நாங்கள் வந்து முடிவெடுப்போம். அதில்
இந்த மக்களுக்கு வந்து உங்களால முடிந்த உதவிகள் ஏதாவது செய்துட்டு இருக்கீங்களா? குறிப்பாக உணவு அந்த மாதிரி, ஏன்னா ஒரு சிலர் வந்து இன்னும் வீட்டில் தங்கி இருக்காங்க, குழந்தைகள் வெளியேறினாலும் உணவு இது போன்ற உதவிகள் செய்யறதுக்கான ஏதாவது முயற்சிகள் இருக்கா? இந்த போராட்டம் இதுக்கு மேல எப்படி போக போகுது?
அதாவது இது இதுக்கு முன்ன மழை ஆரம்பித்த காலத்துலேருந்து எங்கள் அமைப்பு வந்து வீரியமாக எடுத்து செஞ்சு இருந்திருக்காங்க. இப்போ இந்த மக்கள் தங்க வச்ச இடத்துலையும் வந்து இவங்களுக்கு அடிப்படை தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் இவங்களுக்கு என்னென்ன தேவைன்றதோ நாங்கள் அவங்களோட தொடர்புல தான் எப்படி அவங்க இருக்காங்க, அவங்க நிலை என்ன, அவங்க நிலையை எதிர்பா பார்த்து தான் இன்றைக்கி ஒட்டுமொத்த ஜமாத்தை இங்கே வந்து இறங்கியிருக்கிறோம். இதை வந்து இதையும் வந்து இந்த அரசாங்கம் வந்து இந்த மக்களுக்கு தீர்வு ஏற்படாத விதமாக எங்களுடைய கோரிக்கையை செவி சாக்காமல் இருந்ததுன்னா இன்னும் எங்களுடைய போராட்டம் வீரியமாக அடையும்.
இப்போ இந்த இடத்துல வந்து மழையிலேருந்து தொடர்ந்து நீங்க வந்து பணியாற்றிட்டு இருக்கிறதா சொல்றீங்க, உங்க கட்சியினர் நிறைய பேர் வந்து வேலை செய்ததா சொல்றீங்க. இந்த சூழ்நிலையில இந்த கடந்த பத்து பதினைந்து நாட்கள்ல அதிகாரி யாராவது வந்து இங்க பார்வையிட்டாங்களா?
இல்லை, அதிகாரி வந்து பார்வையிட்டு தான்ற மாதிரி எங்களுக்கு தகவல் எதுவும் வரல. ஆனால் இந்த இந்த ஏரியா மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம விசாரிச்சது பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்னலுக்கு மத்தியில் தான் இங்கே இருக்கிறாங்க. இப்போ இங்கே இப்போயே பார்த்தீங்கன்னா மழை விட்டு இவ்வளோ காலத்துல தண்ணி இவ்வளோ தூரம் இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற மக்களுடைய நிலை எப்படி இருக்கும்? ஆனால் இது வந்து கவர்மெண்ட் ஏன் இந்த மாதிரியான ஒரு அலட்சிய போக்கில் இருக்காங்க? இவங்களாம் மக்களாக தெரியல, அவங்களுக்கு தெரியல எங்களுக்கு.
அவர் குறிப்பிட்டது போல அதாவது அதிகாரிகள் யாருமே இது வரைக்கும் இங்க வந்து பார்வையிடலைன்றதை அவர் குறிப்பிட்டாரு. அதே மாதிரி இந்த மக்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து அரசிடமிருந்து வராம பல உதவிகள், அதாவது இந்த கட்சி போன்ற பல தொண்டு நிறுவனங்களும் சேர்ந்து இங்க வந்து உதவிகள் செய்துட்டு இருக்கிறதையும் அவர் வந்து குறிப்பிட்டாரு. அவர் குறிப்பிட்டது போல நோய் தொற்று என்பதையும் தாண்டி இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்பது இங்க அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த இடத்துல இப்பொழுது மூன்றிலிருந்து எட்டு அடி தண்ணீர் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில மழை வந்த பொழுதுல பத்து பன்னெண்டு அடிக்கு மேல தண்ணி இருந்திருக்கு. அதனால எல்லா வீடுகளும் முழுமையாக வந்து சேதமடைஞ்சிருக்கு. ஒரு பொருள் கூட மிச்சமில்லாத அளவிற்கு முழுமையாக வந்து இங்க வந்து எல்லா வீடுகளுமே வந்து சேதமடைஞ்சிருக்கு. அதனால இந்த மக்களுடைய வாழ்வாதாரம்ன்றது முழுமையாக பாதிக்கப்பட்டது மட்டும் இல்லாம அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பத்திலிருந்து கட்டமைக்க வேண்டிய சூழலுக்கும் தள்ளப்பட்டிருக்காங்க.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி கிருத்திகா.